பிசினாரி பாப்பையா அவனோட வயல்ல பழைய துணிய போட்டுக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தான். ரொம்ப பசி எடுக்குது. இப்ப மட்டும் நான் ஏதாவது சாப்பிடலனா நான் செத்தே போயிடுவேன். ஆனா வயிறை நிறைக்கிறதுக்கு இந்த வயல்ல யாருமே காணுமே. யாருக்குமே தெரியாம இந்த வயல்ல கிடைக்கிறத ஏதாவது எடுத்து சாப்பிடலான்னு பார்த்தா என்ன பார்த்தா திருடன்னு சொல்லுவாங்க. சரி, இன்னும் கொஞ்ச தூரம் போய் பாக்குறேன் யாராவது இருக்காங்களான்னு. இப்படி வயல்ல யாராவது இருக்காங்களா இருக்காங்களான்னு பாத்துக்கிட்டு ரொம்ப தூரம் போனான். இப்படி அந்த ஊரை தாண்டி பக்கத்து ஊருக்கே போயிட்டான். ஐயோ கடவுளே, இவ்வளோ தூரம் வந்துட்டேன், ஆனா ஒருத்தர் கூட வயல்ல இல்லவே இல்ல. இப்போ என்ன பண்றது? இப்படியே திரும்பி போலான்னு பார்த்தா இவ்வளோ தூரம் நடந்து வந்ததும் வேஸ்ட், என்னோட டைமும் வேஸ்ட் அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த வயல்ல அங்க ஒருத்தனை பார்த்தான். அப்பா, யாரோ இங்க இருக்கிறாங்க, உடனே இங்க போனோம் அப்படின்னு உடனே அவங்க கிட்ட போனான். யாரியா நீ? இதுக்கு முன்னாடி இந்த பக்கம் உன்னை நான் பார்த்ததே இல்ல. என்னது, என்ன தெரியாதா? ஆமா, உன்னை யாருன்னு தெரியாததுனால தான் நான் கேக்குறேன். அதெல்லாம் ஒரு பெரிய கதை. சரி, நீங்க ஏதோ கேக்குறதுனால நான் என்னை பத்தி சொல்றேன். ஆ சரி, சொல்லியா. உங்க தாத்தா அந்த காலத்திலேயே தங்கத்தட்டுல சாப்பிட்டவரு. அவரு கைக்கு கீழே 100 பேரு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பாப்பையா அவனோட தாத்தாவை பத்தி அவங்கிட்ட சொல்றதுக்கு ஆரம்பிச்சான். இப்படி பாப்பையா அவங்கிட்ட தன்னை பத்தி இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு பக்கத்துல இருந்த வயல்ல இருந்து தானியங்களை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். இப்படி ரொம்ப நேரம் கதை சொன்னான். ஐயோ, நீங்க பெரியவருன்னு தெரியாம உங்களை பார்த்து இவ்ளோ கேள்வி கேட்டுட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. ஐயோ, உனக்கு தெரியல, அதனால என்னை பத்தி எடுத்து சொன்னேன். சரி, நான் இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன். என் பொண்டாட்டி வீட்டுல எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா. இப்படி பாப்பையா அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்தான். கொஞ்ச நேரத்துல பாப்பையா வீட்டுக்கு திரும்பி வந்தான். அப்போ பாப்பையா வீட்டுல வாடகைக்கு இருந்த சாவித்ரி பாப்பையாவை பார்த்து, ஐயோ, இந்த மூதேவி வந்துட்டான், இனிமே இங்கே எதிரில வந்து உக்காந்துக்கிட்டு இங்க இருக்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வீட்டுக்குள்ள போனான். அதுக்குள்ள அங்க வந்த பாப்பையா வீட்டுக்குள்ள போய் துணியெல்லாம் மாத்திக்கிட்டு வந்து அந்த கல்லு மேல உக்காந்துக்கிட்டு காத்த வாங்கிக்கிட்டு இருந்தான். ஏண்டி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க வீட்டுக்குள்ள அப்படின்னு கல்லு மேல உக்காந்துகிட்டே கேட்டான். ஆ வரேங்க, உள்ள வேலையா இருக்கேன் அப்படின்னு ராமலம்மா வெளியே வந்தா. என்ன ராமலம்மா, இப்பெல்லாம் நீ அதிகமா செலவு பண்ணி குழம்பு வைக்கிற, கொஞ்சம் செலவை குறைச்சுக்கிட்டா நல்லது.
என்னது, நான் அதிகமா செலவு பண்ணி குழம்பு வைக்கிறேனா? ஏங்க, கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு கடுகு, அதை தவிர நீங்க ஓசியா வாங்கிட்டு வந்த காய்கறி. இப்பத்திலிருந்து அரை ஸ்பூன் எண்ணெய், ஒரு சிட்டிக்க காரம், ஒரு சிட்டிக்க உப்பு, அதை மட்டும்தான் போடணும். வர வர உங்களோட பிஸ்னரித்தனத்துக்கு அளவே இல்லாம போதுங்க. நம்மளோட பெரிய வீட வாடகைக்கு ஆசைப்பட்டு பணத்துக்காக வாடகை விட்டுருக்கீங்க. இருக்கிறதுலயே சந்தோஷமா இருந்தா வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா நீங்க மட்டும் எப்ப பார்த்தாலும் பிஸ்னாரியாவே இருப்பீங்க. நம்ம கல்யாணத்துக்குன்னு ஒரு துணியை வாங்குனீங்க, அதே தான் போட்டுக்கிட்டு சுத்துறீங்க. வீட்டுல கோணி சாக்கால தைச்ச துணி இருக்கு, அது எப்ப பார்த்தாலும் உங்க மேலேயே இருக்கும். இன்னும் எவ்வளவு நாளுன்னு இந்த ஒத்த துணியை போட்டுக்கிட்டு இருப்பீங்க? போதும் போதும், எவ்வளோன்னு பேசுவ, கொஞ்சம் நிறுத்துறியா அப்படின்னு சொன்னான். இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு, அட இன்னைக்கு 1ஆம் தேதி, சாவித்திரம்மா என்ன இன்னும் வாடகையே கொடுக்கல, மத்தியானம் அவங்க சாப்பிடுற நேரத்துக்கு போய் கேக்குறேன், அப்பதான் அவங்க வீட்லயே சாப்பாடு கொடுப்பாங்க அப்படின்னு யோசிச்சான். இப்படியே மத்தியானம் ஆயிடுச்சு. அவன் நினைச்ச மாதிரி சாவித்திரம்மா மத்தியானம் சாப்பிட சாப்பாட தட்டுல போட்ட உடனே இவன் டானா அங்க போய் நின்னுட்டான். என்ன சாவித்திரம்மா, இன்னைக்கு 1ஆம் தேதி, இன்னும் வாடகை பணத்தை கொடுக்கல, இன்னும் வாடகை பணத்தை கொடுக்கல. அண்ணே, என் வீட்டுக்காருக்கு இன்னும் சம்பளம் ஆகலன்னு, ஆன உடனே கொடுத்துடுறேன். ஓ அப்படியா, சரி, மறந்துடாம கொடுத்துருங்க. அண்ணே, என் வீட்ல உங்களுக்கு பிடிச்ச காரக்குழம்பு வச்சிருக்கேன், வந்து சாப்பிட்டு போங்க. வாங்கண்ணே. ஐயோ வேண்டாமா, போய் என் வீட்லயே சாப்பிடுறேன். இல்லைங்க அண்ணே, இன்னைக்கு நீங்க எங்க வீட்டுல தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்ன உடனே வீட்டுக்குள்ள போய் அவ சாப்பாடு போட்டு கொடுத்த உடனே திருப்தியா சாப்பிட்டுட்டு வெளியே வந்தான். இப்படி ஒரு நாள் பாப்பையா ராமலம்மா கிட்ட, ராமலம்மா, இன்னைக்கு நான் நகை கடைக்கு வேலைக்கு போறேன், என்னோட முதலாளி சீக்கிரமா வர சொன்னாரு, நான் இன்னைக்கு சீக்கிரமா போனோம். அப்படியாங்க, சரிங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அதே தங்க கடையில இன்னொருத்தன் வேலை செஞ்சுக்கிட்டு அந்த நேரம் பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். சாப்பிட்டுட்டு அங்கே பக்கத்துல இருந்த ஒரு சின்ன டப்பால போட்டு வச்சான். அத பார்த்துட்டு பாப்பையா ரொம்ப கோவமா, என்னடா மல்லி, சாப்பிடாம அந்த சாப்பாடை எடுத்து அந்த டப்பால கொட்டுறியே, மரியாதைக்கு எடுத்து சாப்பிடு. ஐயோ எனக்கு வயிறு நிறைஞ்சு போச்சு, இனிமே என்னால சாப்பிட முடியாது அப்படின்னு சொன்ன உடனே பாப்பையாவுக்கு கோவம் வந்துச்சு. பாப்பையாவுக்கு பொருளை வேஸ்ட் பண்றது பிடிக்காது. அதனால மல்லிய திட்டி மறுபடியும் பாப்பையாவன சாப்பிட வச்சான். இங்க நடக்கிற எல்லாத்தையும் கடையோட முதலாளி கதவுகிட்டே நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாரு. எதுவுமே பேசாம மௌனமா நின்னுகிட்டு இருந்தாரு. ஐயா பாத்தீங்களா, நான் வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் இந்த பாழா போனவன் என்ன சாப்பிட வச்சுட்டாங்க ஐயா.
மல்லி, உனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, பாப்பையாவுக்கு எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுலயும் சாப்பாடு விஷயத்துல வேஸ்டே பண்ணக்கூடாது. ஐயா, அதுக்குன்னு இவ்ளோ பலவந்தமா சாப்பிட வச்சா எப்படிங்க ஐயா? இவன் இருக்கிற இடத்துக்கு நான் வேலைக்கு வரமாட்டேன். அட பைத்தியக்காரா, இந்த சுத்து வட்டாரத்திலேயே பாப்பையா தங்கத்தை தயாரிக்கிற மாதிரி வேற யாருமே தயாரிக்கிறது இல்ல. அதுக்குதான் நானும் எதுவும் பேசாம சும்மா இருக்கிறேன். இன்னும் மல்லி இவங்க பேச்சுக்கு எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இந்த பக்கம் பாப்பையாவோட வீட்ல ராமலம்மா பாப்பையா இல்லாத நேரம் பார்த்து சாவித்திரி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. என் வீட்டுக்காரர் எப்படியும் இப்போ வீட்ல இல்ல, அவரோட பிஸ்னரித்தனம் அவரை விட்டு போறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழிய சொல்லு. அப்படிங்களா அண்ணி, என்ன பண்ணலான்னு சொல்லுங்க. என்னவோ அது தெரிஞ்சா நான் ஏன் கேட்க போறேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வீட்டாண்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடைசி அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்து ஒரு நல்ல பிளான் போடலான்னு பார்த்து ஒரு நல்ல பிளான போட்டுக்கிட்டாங்க. பாப்பையா தங்க கடையில வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தான். அவன் வீட்டுக்கு வர நேரத்துல ராமலம்மா பைத்தியம் புடிச்சவளாட்டம் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிக்கிட்டே இருந்தா. அண்ணே, நீங்க வேலைக்கு போனீங்களோ இல்லையோ, உங்க பொண்டாட்டி பைத்தியம் புடிச்ச மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. பைத்தியம் புடிக்கிறது என்ன பைத்தியமே தான். அப்படியா, என்ன ஆச்சு என் பொண்டாட்டிக்கு? காலையில நல்லா தானே இருந்தா? என்னவோ தெரிலங்க அண்ணே, காலையில நீங்க போனதுல இருந்தே பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க பைத்தியக்காரங்களுக்கு பைத்தியத்தை விடுவிப்பாங்க. ஆனா கொஞ்சம் செலவு பண்ணா எல்லாமே சரி ஆயிடும். செலவு அப்படின்னு சொன்ன உடனே பாப்பையா வேண்டான்னு அப்படியே நின்னுட்டான். அதுக்கப்புறம், அட பரவாயில்ல, எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, இங்கே இருங்க, நான் உள்ள போய் காசு கொண்டு வரேன். பாப்பையா காசுக்காக வீட்டுக்குள்ள போய் காசை எடுக்காம ஏதோ யோசிச்சுக்கிட்டே வெளியே திரும்பி வந்தான். சாவித்திரம்மா, நான் உங்ககிட்ட இப்ப ஒரு கேள்வி கேட்க போறேன். இது உங்களுக்கு மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் சரி. நான் இந்த வாரம் எவ்வளோ தங்கம் செஞ்சேன்னு சொன்னீங்கன்னா அதுல ஒரு பங்க உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். சொல்றீங்களா? அது வரைக்கும் பைத்தியக்காரி மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருந்த ராமலம்மா புருஷன் ஏதோ சொன்ன உடனே அப்படியே வந்து நேரா நின்னுட்டான். ஏங்க, இந்த வாரம் நீங்க 10 கிலோ தங்கத்தை செஞ்சிருக்கீங்க, அது கூட பக்கத்து ஊரு பங்கஜோட பொண்ணு கல்யாணத்துக்குன்னு தானே? ராமலம்மா, அதுதான் உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கே, அவ்வளோ கரெக்டா எப்படி சொல்ற நீ? பாப்பையா உடனே வீட்டுக்குள்ள போய் ஒரு தொடப்பக்கட்டையை எடுத்துக்கிட்டு வந்து ராமலம்மாவை அதுலயே அடிச்சான். யோ நில்லியா, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், அடிக்காத நில்லியா அப்படின்னு சொல்லி புருஷனை நிறுத்த பார்த்தா. ஆனா பாப்பையா மட்டும் அவ பின்னாடி ஓடுறத நிறுத்தல. தூரத்துல சாவித்ரி என்ன நடக்குதுன்னே தெரியாம அவங்கள நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. இவன் வெறும் பிஸ்னாரி மட்டும் இல்ல, பயங்கரமான புத்திசாலி. அந்த கடவுள் இவனுக்கு புத்திசாலித்தனத்தை அதிகமா கொடுத்திருக்கான். ராமலம்மாவுக்கு பைத்தியம் அப்படின்னு முதல்ல சொன்னது நான் தானே, இதுல என்னோட பங்கு இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் என் கதையும் முடிஞ்சிரும் அப்படின்னு யோசிச்சா. இப்படி பிஸ்னாரி பாப்பையா பிஸ்னாரியா இருந்தா கூட அவனோட புத்திசாலித்தனத்தினால எல்லாத்திலையும் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தான்.
அதுதான் என் ஊருன்னு சொல்லிக்கிற சுதாகரனுக்கு அந்த ஊர்ல சொந்தக்காரங்கன்னு யாரும் இல்ல. அதனால அவன் அந்த ஊர்ல இருக்கிறவங்கள தன்னோட குடும்பம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு எல்லாரு வீட்டுக்கும் போய்கிட்டு எல்லாரு வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். ஆனா இது அந்த ஊர்ல இருக்கிற கோவிந்துக்கு பிடிக்கல. எப்ப பார்த்தாலும் சுதாகரை திட்டுறது அவனுக்கு ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறதுன்னு உண்டாக்கிக்கிட்டு இருந்தான். இந்த ஊரு ஜனங்க எல்லாருமே அவனோட சொந்தக்காரங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற சுதாகருக்கு திட்டணும் அப்படின்னு என் நாக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இவன் யாரோட வீட்டுல உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானோ அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சுதாகர் வயலுக்கு வேலைக்கு போறதுக்காக பொருளுங்களை எடுத்துக்கிட்டு அங்க வந்தான். சுதாகரை பார்த்த உடனே கோவிந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அட இவனுக்காக தானே இவ்வளோ நேரமா காத்துக்கிட்டு இருந்த, இவனே வந்து மாட்டிக்கிட்டானா? டேய் எங்கடா போற? ஐயையோ, யாரு கண்ணுல மாட்டக்கூடாதுன்னு யோசிச்சுக்கிட்டு வந்தேனோ அவன் கண்ணுலயே மாட்ட வச்சுட்டானே அந்த கடவுள். என்னப்பா சிவா, உனக்கு இவன் கண்ணுல மாட்டலன்னா உனக்கு பாலபிஷேகம் பண்றேன்னு வேண்டிக்கிட்டேன். என்னவோ என் கையால உங்களுக்கு பாலபிஷேகத்தை நீங்க ஏத்துக்கவே மாட்டேங்கிறீங்க. சரி, அதுக்கும் ஒரு நாள் கூடி வரும். ஐயோ கடவுளே, என்னதான் இருந்தாலும் இவங்கிட்ட இருந்து நீங்க தான்ப்பா என்ன காப்பாத்தணும் அப்படின்னு சுதாகர் அவனோட மனசுல யோசிச்சுக்கிட்டே ஒண்ணுமே தெரியாத மாதிரி, அண்ணன் சொல்லுங்க அண்ணன், என்ன கூப்பிட்டீங்க? எங்கடா போய்கிட்டு இருக்க? சித்தையா பெரியப்பா இருக்காருல்ல, அவர் வயலுக்கு வேலைக்கு போக. என்னது, சித்தையா பெரியப்பாவா? ஆமா, சித்தையா பெரியப்பாவோட வயலுக்கு தான். என்னது, நீயே ஒரு அனாதை, பிறக்கும் போதே அப்பா அம்மாவை சாப்பிட்டுட்ட, யார் வீட்டுல சோறு போடுறாங்கன்னு பாத்துக்கிட்டு ஒரு ஒருத்தர் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிட்டு வர, அப்படி இருக்கிற உனக்கு அவரு உனக்கு பெரியப்பாவா? இங்க பாருங்கன்னு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் பிறந்ததுல இருந்தே உங்களை தான் பார்த்து வளர்ந்துகிட்டு இருக்கேன். அதனால இந்த ஊர்ல இருக்கிற நீங்க எல்லாருமே தான் எனக்கு அப்பா, அம்மா, சித்தி, சித்தப்பா, தாத்தா, அண்ணன் எல்லாருமே நீங்க தான் எனக்கு. ஏய், ஒரு வீட்டுக்காரங்க உனக்கு அப்பா, இன்னொரு வீட்டுக்காரங்க உனக்கு சித்தப்பா, இப்படி ஒரு ஒரு வீட்டுக்காரங்களும் தாத்தா, பாட்டி, அண்ணன், அண்ணின்னு நீயே தான் சொந்த பந்தத்தை உருவாக்கிக்கிற. ஆனா என்னன்னு நீங்க எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த ஊரு ஜனங்களும் நான் நினைக்கிற மாதிரி என்னையும் அவங்க குடும்பத்துல ஒருத்தனாதான் நினைக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்தா உங்களுக்கு இளக்காரமாவே போச்சு. உங்க பேச்ச நான் கேட்க மாட்டேன். வாங்க, நான் பெரியப்பான்னு சொல்றேன், சித்தையா பெரியப்பா வயலுக்கு வேலைக்கு போலாம் அப்படின்னு சித்தையாவோட வயலுக்கு கூட்டிட்டு வந்தான். அங்க நடந்த விஷயத்த பத்தி கோவிந்து சித்தையாவுகிட்ட எடுத்து சொன்னான். அப்போ சித்தையாவுக்கு ரொம்பவே கோவம் வந்து, ஆமா கோவிந்து, நீ சொல்ற மாதிரி அவன் ஒரு அனாதை தான். இவன் எப்படி எனக்கு புள்ளையாவுவான்? என் புள்ளிங்க பட்டணத்துல நல்லா படிச்சு நல்லா உத்தியோகத்துல இருக்காங்க. யாருமே இல்லாத இவனா என்னோட பையன்? இவன் ஒரு அனாதை தான்.
அப்படின்னு சித்தையா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு சுதாகர் ரொம்பவே கவலைப்பட்டான். பெரியப்பா அப்படி சொல்லாதீங்க. இங்க பாருடா, பெரியப்பா கிரியப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு தடவை இந்த பக்கம் வந்த அவ்வளவுதான், இனிமே இந்த பக்கமே வராத, போடா இங்கிருந்து. என் பசங்க எங்க, நீ எங்க? இதுக்கப்புறம் என் கண்ணு முன்னாடி வந்துடாத, இங்கிருந்து போடா அப்படின்னு அவனை அங்கிருந்து விரட்டி அடிச்சிட்டாரு. பாவம் சுதாகர் கண்ணீர் விட்டுக்கிட்டு கோவிந்து கூட சேர்ந்து ஊருக்குள்ள வந்தான். என்ன சுதாகர், இப்ப என்ன சொல்ல போற? எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்கு பொண்டாட்டி பசங்கன்னு எல்லாருமே இருக்காங்க, உனக்கு யாரு இருக்கா? அப்படி கேட்ட உடனே மறுபடியும் சுதாகர் இப்படி சொன்னான். யாரு என்னதான் சொன்னாலும் இந்த ஊரு ஜனங்க தான் எனக்கு சொந்தம் பந்தம் எல்லாமே. அந்த வார்த்தையை கேட்டு மறுபடியும் அவனுக்கு கோவம் வந்துச்சு. உனக்கு இன்னும் புத்தி வரலையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதே ஊர்ல இருக்கிற சின்னையா கிட்ட மறுபடியும் இவனை கூட்டிட்டு போனான். என்ன கோவிந்து, என் தம்பி சுதாகரை கூட்டிக்கிட்டு இந்த பக்கம் வந்திருக்க அப்படின்னு சின்னையா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட உடனே சுதாகர் சந்தோஷப்பட்டான். அவன் சந்தோஷத்தை தாங்க முடியாம கோவிந்து மறுபடியும் கோவம் வந்து சின்னையா கிட்ட சுதாகரை பத்தி எதேதோ சொல்லி கொடுத்தான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே சின்னையாவுக்கு கோவம் வந்துச்சு. உடனே அந்த கோவத்துல சுதாகரை அடிச்சிட்டாரு. ஏதோ போனா போட்டோன்னு வேலை கொடுத்து உனக்கு சாப்பாடு போட்டா நீ என் பேரு சொல்லி ஊருக்குள்ள கடன் வாங்கி கடன் வாங்கி வச்சிருக்கியா? அண்ணன் அப்படியெல்லாம் இல்லைங்க அண்ணன். என்னடா அண்ணன் நொண்ணன்னு கூப்பிட்டுக்கிட்டு நானாடா உனக்கு அண்ணன்? என் அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே புள்ள. அப்படி இருக்கும்போது நான் எப்படிடா உனக்கு அண்ணன் ஆகுவேன்? சோறு போட்ட வீட்டுக்கே கெடுதல் பண்ண பாக்குறியா? போடா இங்கிருந்து, இதுக்கப்புறம் இந்த பக்கம் உன்னை பார்க்கவே கூடாது அப்படின்னு சின்னையாவும் சுதாகரை அங்கிருந்து விரட்டி விட்டுட்டாரு. சுதாகர் ரொம்ப கவலைப்பட்டான். அவன் கவலைப்படுறத பார்த்து, இங்க பாருடா, இப்போது புரிஞ்சுக்கிட்டியா? நீ இந்த ஊருக்காரங்களுக்கு ஒரு வேலைக்காரன் மட்டும்தான். ஊரு ஜனங்க அவங்க தேவைக்கு உன்னை உபயோகப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் உன்னை தூக்கி எரிஞ்சிருவாங்க. இதே சொந்தக்காரங்கன்னு இருந்தா உன்னை தூக்கி எரிஞ்சிருப்பாங்களா அப்படின்னு சுதாகர் மனசுக்கு கஷ்டம் ஆகுற மாதிரி அவனுக்கு ரொம்ப வலி கொடுக்கற மாதிரி எதேதோ பேசினா. நீங்க என்னதான் சொன்னாலும் எனக்குன்னு இருக்கிறது இந்த ஊரு ஜனங்க தான் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு கவலையோட அவனோட பழைய குடிசைக்குள்ள போய் சேர்ந்தவன் 2 நாளானாலும் வெளியே வரல. அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு சின்னையா அதுக்கப்புறம் சித்தையா அந்த கோவிந்தோட பேச்ச கேட்டு எப்பத்துல இருந்தோ நம்ம கூட இருந்துகிட்டு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தவன நம்ம தப்பா பேசிட்டுமே அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கவலைப்பட்டுக்கிட்டு சுதாகரை போய் பார்த்து சமாதானம் படுத்தி பேசலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சுதாகரை பாக்குறதுக்காக அவன் வீட்டுக்கு போனாங்க. இந்த ஊரு ஜனங்க வேணும்னா என்ன யாரோ மாதிரி பார்க்கலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்பா அம்மா சொந்த பந்தம் எல்லாமே இந்த ஊரு ஜனங்க தான். நான் எதுக்கு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும்? நானும் வெளியே போய் பொழைச்சுக்கிறேன், எதுக்காக வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு வீட்டை கதவை திறந்து வெளியே வந்தான். வெளியே வந்து பார்த்தா சித்தையா சின்னையா ரெண்டு பேரும் அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே சுதாகர் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ஐயா, நாளைக்குல இருந்தே வேலைக்கு வரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு சந்தோஷப்பட்டான். ஒரு நாள் வயல்ல சித்தையா வேலை செய்யும் போது அவருக்கு பாம்பு கடிச்சது. உடனே அவரு, சுதாகரு சுதாகரு, பாம்பு கடிச்சிருச்சு, என்ன காப்பாத்துப்பா.
அப்படின்னு கத்துன சத்தம் கேட்ட உடனே சுதாகர் சீக்கிரமா காட்டுக்குள்ள ஓடி போய் மூலிகையை கொண்டு வந்து அந்த மூலிகையை கொடுத்து அவரை காப்பாத்தி உட்கார வச்சான். எப்பா நீங்க கவலைப்படாதீங்க, மருந்து போட்டிருக்கேன், சரியாயிடும் அப்படின்னு அவரை சமாதானப்படுத்தினான். இப்படி சித்தையா பாம்பு கடிச்சதுனால உயிர் பழிச்சுக்கிட்டாரு. சித்தையா அவரோட மனசுக்குள்ள, என்னோட பையன் இங்க இருந்திருந்தாலும் என்ன காப்பாத்திருப்பானோ இல்லையோன்னு தெரியல. ஆனா யாரு பெத்த புள்ளியோ என்ன காப்பாத்திருக்கான். இவனையா நான் தப்பா நினைச்சேன். சுதாகரு, இதுக்கப்புறம் என் குடும்பத்துல நீயும் ஒருத்தன், நீ என்னோட சின்ன பையன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு சுதாகர் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். சித்தையா சுதாகரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். சித்தையாவோட பொண்டாட்டி எல்லா விஷயத்த கேட்டு சந்தோஷப்பட்டு சுதாகரை மகனா ஏத்துக்கிட்டாங்க. சுதாகருக்கு இப்படி நல்லது மேல நல்லது நடக்கிறது பார்த்து அவன் சந்தோஷப்பட்டான். இப்படி இருக்கும்போது அன்னைக்கு நைட்டு ஜோரா மழை வந்தது. கோவிந்தோட பொண்டாட்டிக்கு பிரசவ வலி வந்து அவளும் துடிச்சுக்கிட்டு இருந்தா. அவனுக்கு உடனே சுதாகரோட நினப்பு வந்து சுதாகரை கூப்பிடுறதுக்காக சுதாகரோட வீட்டுக்கு வந்து சுதாகரை கூப்பிட்டான். உடனே சுதாகர் வீட்டை விட்டு வெளியே வந்தான். சுதாகர், என் பொண்டாட்டி வயிறு வலியால துடிக்கிறா. அப்படியா, நீ எதுக்காக அண்ணிய விட்டுட்டு வந்த? நீ போய் அண்ணி கூட இரு, நான் போய் பெரியப்பா கிட்ட கேட்டு வண்டியை கொண்டு வரேன். சுதாகர் அப்படி சொன்ன உடனே கோவிந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் சுதாகர் மாட்டு வண்டியை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. அந்த கொட்டுற மழையிலேயே சுதாகர் மாட்டு வண்டியிலேயே டவுன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனான். சுகன்யா உயிர் பொழைச்சிட்டா. அப்பதான் கோவிந்துக்கு தான் பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி சுதாகரை கையெடுத்து கும்பிட்டான். அண்ணன், அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. நீங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணுமே தவிர அந்த கையால என்ன கையெடுத்து கும்பிடக்கூடாது. அண்ணன், கூட பிறந்தவங்க கூட இருக்கிறவங்க இவங்க மட்டுமே சொந்தக்காரங்க இல்ல அண்ணன். பசி எடுத்தப்போ ஒரு வாய் சாப்பாடு குடுக்கறவங்க எல்லாருமே சொந்தக்காரங்க தான். அவளுக்கு தங்க இடம் கொடுக்கறவங்க கூட நம்ம சொந்தக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். ஊருக்காரங்க அப்படின்னா மத்த வீட்டுல போய் சாப்பிடுறது மட்டும் இல்லாம அந்த ஊரு ஜனங்களை குடும்பக்காரா நினைச்சு எல்லாருக்குமே உன் நல்ல மனசால உதவி செய்யற. இனிமே நீதாண்டா என்னோட தம்பி. உனக்காக யாரும் இல்லைன்னு யோசிக்காத, உனக்காக நான் இருக்கேன். அன்னையிலிருந்து கோவிந்த் நல்லவனா மாறி சுதாகர் கூட சந்தோஷமா எல்லாரும் ஒத்துமையா இருந்துகிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சுக்கிட்டு எல்லாருமே சந்தோஷமா ஒத்துமையா அந்த ஊர்ல வாழ ஆரம்பிச்சாங்க.